ஒரு கணவன் மனைவி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எப்படி வாழணும் அப்படின்னா, மா என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கிறதா நீ உணர்றியா அப்படின்னு ஒரு கணவன் மனைவிகிட்ட கேட்கணும். என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, நான் உன்னிடம் நடந்து கொள்கிற முறையில் ஏதாவது தவறு இருக்கிறதா, நான் எதையாவது திருத்தி கொள்ள வேண்டுமா, உனக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னு கேட்கணும். கேட்டு உன்னிடத்தில் எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு பிடிக்கல, இதை நீ மாற்றிக்கலாமே, உடன்பாடு இருந்தால் மாற்றிக்கொள்ளலாம், உடன்பாடு இருந்தால் தான் மாற்றிக்கணும். அதுக்காக மனைவிக்காக நான் அப்படியே மாற்றிக்க கூடாது, அவளுக்காக அப்படி மாறக்கூடாது. உங்களுக்கு அது உண்மையிலே தப்புன்னு தெரிஞ்சுன்னா மாற்றிக்கணும். அவங்களுக்கு இது தப்பாக தெரியுது அப்படின்னா அதை மாற்றிக்கணும். அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பிறருக்காக மற்றவர்களுக்காக திருத்தி கொண்டே வர வேண்டும். இப்போ ஒரு மனைவி வந்து மனைவி வந்து சொ சொல்கிறா கணவன்கிட்ட, நீங்கள் இந்த மாதிரி இடத்துல வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக பதில் சொல்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, ஒழுங்காக அது எனக்கு என்னை வந்து புறக்கணிக்கிற மாதிரி இருக்குது, பேசி ஃபோன் பேசிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு சொல்லாமல் கொள்ளாமல் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதை திருத்திக்கோங்க அப்படின்னா அது கணவன் பார்க்குறான், கண்டிப்பாக அது தப்பு தான். நம்மக்கிட்ட யாராவது பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது நம்ம மனைவியை வந்து அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லாமல் கொள்ளாமல் வச்சாங்கன்னா நமக்கு எப்படி கோவம் வருமோ அது மாதிரி தான் நம்ம மனைவிக்கும். அந்த மாதிரி அவங்க சொல்கிறதுல எதிர்பார்க்குறதுல நியாயம் இருக்குது, அப்போ அந்த தப்பை திருத்திக்கணும். இந்த மாதிரி தப்பை திருத்திக்கிட்டே போகணும். சின்ன சின்ன தவறுகள் சின்ன சின்ன தவறுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தும் போது ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பொருத்தமானவர்களாக மாறுவார்கள். இது இப்படி தான் வந்து ஒரு கணவன் மனைவி எப்படி ஒருத்தர் பொருத்தமானவராக மாறுவார் அப்படின்னா, முதல்ல பிடிச்சிருக்கணும். முதல்ல ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிடிச்சிருக்கணும், ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு லவ்வுங்கிறது இருக்கணும், ஒரு காதல்ங்கிறது இருக்கணும். அப்படிப்பட்டவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரி திருத்திக்க முடியும். ரொம்ப கவனமாக பழகணும். காதல்ங்கிறது காதல் வயப்பட்ட இருவர் ஒரு கணவன் மனைவியாக ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக பழகுவாங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பழக மாட்டாங்க. சும்மா ஒரு கண்ணாடி ப கண்ணாடி பானை கையில் எடுத்துக்கிட்டு ச அப்படி ஆட்டிக்கிட்டு அப்போ எங்கேயா இடித்தா பரவாயில்ல அப்படின்லாம் பழக மாட்டாங்க. எடுத்தோம் படுத்தோம் வார்த்தைகளெல்லாம் டக டகன்னு விட மாட்டாங்க, கவனமாக பேசுவாங்க. இந்த காதல் முறைப்படி இந்த காதல் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணுறவங்க கவனமாக பேசுவாங்க. சும்மா கண்ணா பின்னான்னு வார்த்தைகளை வார்த்தைகளோட பொருள் தெரிஞ்சு இதை பயன்படுத்தலாமா, இது அவங்களுக்கு பாதிச்சுதா, இது அவங்க மனசை புண்படுத்திச்சா, அவங்க அவங்களுக்கு இந்த வார்த்தைகளால் சந்தோஷப்படுறாங்களா, முகத்தை நல்லா கவனித்து பேசுவாங்க. நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததா, எந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தை பேசும்போது இந்த இடத்துல இந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அந்த கணவன் மனைவியும், அதாவது காதலித்து கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டு காதலிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும். கவனமாக பேசுவாங்க, கவனமாக பேசுவாங்க. உங்கள்கிட்ட இது எனக்கு பிடிக்கல அப்படின்னா அதில் உண்மை இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் திருத்திப்பாங்க. திருத்திக்கிட்டு இல்லை திருத்த வேண்டிய அவசியம் இல்லை, இது வந்து தப்பு கிடையாது, என்னுடைய பழக்கத்தில் தப்பு கிடையாது அப்படின்னு அதில் தப்பு இல்லாத இருந்தால் அதை சொல்லி அந்த மாதிரி பேசிக்கிட்டு ஒருவருக்கொருவர் அந்த மாதிரி த தவறுகளை திருத்தி கொண்டு வரும்பொழுது இருவரும் இடையே ஒரு பிணைப்பு ஏற்படும், ஒரு வலுவான பிணை பிணைப்பு ஏற்படும்.
அப்போ தான் அவங்க வந்து ஒரு பொருத்தமான ஜோடி அப்படின்னு ஆயிடுறாங்க. அந்த மாதிரி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் திருத்தி கொண்டே சின்ன சின்ன தவறுகளை திருத்தி கொள்ள வேண்டும். திருத்திக்கிட்டு அப்படி அந்த மாதிரி திருத்துறதுக்கு ஆர்வமாக இருக்கணும். திருத்த முடிஞ்சால் அதில் தப்பு இருந்து அவங்க சொல்கிறது தப்புன்னு தெரிஞ்சால் அதை திருத்திக்கணும். ஆர்வமாக இருக்கணும். என்ன தப்பு நீ கேட்கலாம். நான் ஏதாவது தப்பு பண்ணுறேனா அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி கணவன்கிட்ட கேட்கணும். என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, நீ பேசுகிற உங்ககிட்ட பழகுற விதத்தில் என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, நான் என்ன என்ன மாற்றிக்கணும்? அப்போது அப்படியா, இது உன்னுடைய மனதை புண்படுத்தியதா, அப்போ நான் இந்த தவ உண்மையிலே அது தப்பு தான், என்னுடைய தப்பு தான், நான் உணர்கிறேன், உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மன்னிப்பெல்லாம் கேட்டு அந்த மாதிரி தவறுகளை திருத்தி கொண்டே வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அப்போ தான் அவங்க வந்து ஒரு கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு பொருத்தமான ஜோடியாக, தவறுகளை திருத்தும் போது ஒரு பொருத்தமான ஜோடியாக மாறிவிடுவார்கள். பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு அதிகமாக உள்ள ஒரு ஜோடியாக அவர்கள் மாறி மாறிவிடுவார்கள். ஒரு தம்பதியாக மாறிவிடுவார்கள். அவ்வளோ அவ்வளோ பொருந்தி போயிடும். அப்புறம் ஈருடல் ஓருடலாக மாறிவிடும். ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு தம்பதியாக மாறிவிடுவார்கள்.